சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்று பாடும் அளவுக்கு இக்காலத்தில் மக்கள் துன்பங்களை அனுபவிக்கின்றனர். உடனே அவர்களது கோபம் கடவுள் மீது திரும்புகிறது. என்னை ஏன் இந்த பாடு படுத்துகிறாய் என்று திட்டி தீர்க்கிறார்கள். அக்காலத்தில் அப்படி அல்ல. எவ்வளவு சோதனை வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மாணவ பருவத்திலேயே வளர்த்தார்கள் குருமார்கள். வியாக்கிரபாதர் என்ற புலிக்கால் முனிவரின் மகன் உபமன்யு அயோத தவுமியர் என்ற குருவிடம் படித்தான். குருகுலத்தில் மற்றும் மாணவர்களுக்கு உணவு வழங்கிய சமையல்காரர் உபமன்யுவுக்கு உணவு தர மறுத்தார். காரணம் கேட்டபோது குருநாதர் கட்டளை என பதில் வந்தது. உபமன்யு பசியுடன் படுத்து விட்டான். மறுநாள் காலையிலும் உணவு தரப்படவில்லை. ஆனாலும் மாடுகளை மேய்த்து வந்த உபமன்யு பசிக்களைப்பு இல்லாமல் இருந்தான். குரு அவனிடம், சாப்பிடாமலே எப்படி இவ்வளவு உற்சாகமாக இருக்கிறாய் என கேட்டார். மாடு மேய்த்த போது பால் குடித்ததாக சொன்னான். இனி அதையும் குடிக்க கூடாது. அது மட்டும் இன்றி எந்த உணவையும் தொடக்கூடாது. பட்டினியாக கிடைக்க வேண்டும். வேதமும் படிக்க வேண்டும், மாடும் மேய்க்க வேண்டும் என்று கட்டளையிட்டார் குரு. அவரது கட்டளையை மதித்த உபமன்யு உணவு வகைகளும் பாலும் தானே குடிக்க கூடாது. எருக்கம் பாலை குடித்தால் என்ன என்று நினைத்து அதை குடித்து விட்டான். அவனது பார்வை பறிபோனது. தட்டு தடுமாறி ஆசிரமத்துக்கு திரும்பிய போது ஒரு கிணற்றில் விழுந்து விட்டான். விழும்போது தற்செயலாக அரச மரக்கிளை ஒன்று சிக்க அதை பிடித்து தொங்கினான். சீடனை காணாத குரு கிணற்றில் அவன் கிடப்பதை பார்த்தார். நான் சொல்லும் மந்திரத்தை சொல். தேவ வைத்தியர்களான அஸ்வினி தேவர்கள் நேரில் வந்து பார்வையை மீண்டும் தருவர் என்றார். உபமன்யு அவ்வாறே செய்ய பார்வை கிடைத்தது. உன் குரு பக்தியை சோதிக்கவே இப்படி செய்தேன். அஸ்வினி தேவரின் ஆசியால் உன் கண்களுக்கு பார்வை கிடைத்ததால் முக்காலத்திலும் நடக்கும் சம்பவங்களை அறியும் ஆற்றலை பெற்று விட்டாய். இனி நீ முனிவர் அந்தஸ்துக்கு உயர்வாய் என்றார். இந்த உபமன்யு முனிவர் தான் பெரிய புராணத்தில் வரும் சிவனடியார்களின் வரலாறை முதன்முதலாக மற்ற முனிவர்களுக்கு சொன்னவர் ஆவார். சோதனைகளை கடந்தால் பெரும் பதவிகளை அடையலாம் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம்.